ஹாய் எவ்ரிஒன், நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்மளோட மொபைலில் இருக்க டேட்டாவை பிசிக்கோ லேப்டாப்போ மாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி USB cable use பண்ணிக்கிருப்போம். ஸோ ஒயர்லெஸ்ஸாக எப்படி வந்து நம்மளோட டேட்டாவை phone to PC, PC to mobile வந்து சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ அம்மா laptop வச்சுருக்கவங்க அண்ட் பிசி யூசர்ஸ் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால என்னோட பேர் தினேஷ், நீங்கள் பார்த்துக்கிறது Tricks Tamizha. நீங்கள் நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வரீங்க அப்படின்னா மறக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கான் இருக்கும், அதை ஆலில் போட்டிங்க அப்படின்னா நம்ம போடக்கூடிய இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாருமே உங்களோட பிசி laptop ஏதாச்சும் ஒரு ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணிவிட்டு பிசியில் வந்து ஹாட்ஸ்பாட் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஜஸ்ட் அதை எனபிள் பண்ணிவிட்டு இப்போ உங்களோட மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட பிசியோட ஹாட்ஸ்பாட் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பார்த்தீங்கன்னா பண்ணிடுங்க. ஒன்ஸ் இந்த மாதிரி கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் அப்படியே பேக் வந்துட்டு உங்களோட மொபைலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு எம்ஐ ஃபைல் மேனேஜர் அப்படிங்கிற மாதிரி போட்டு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா ஷாமியோட ஃபைல் மேனேஜர் வரும். ஸோ இதான் யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வேறு எந்த ஃபைல் மேனேஜர் வேணால் யூஸ் பண்ணலாம். FTP support இருந்தால் மட்டும் போதும். ஒன்ஸ் டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்து உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம் அலோஸ் பார்த்தீங்கன்னா கேட்கும். ஸோ எல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு அலோ அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கொடுத்துருங்க. எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் மேலே கார்னரில் 3 டாட் இருக்கும். ஜஸ்ட் அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிட்டு FTP அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டார்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் அந்த ஸ்டார்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டு அலோ அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு அகைன் ஸ்டார்ட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டபுள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டு உங்களோட இன்டர்னல் ஸ்டோரேஜை வந்து ஷேர் பண்ணுறீங்களா இல்லை அப்படின்னா SD கார்டை ஷேர் பண்ணுறீங்களான்னு கேட்கும். நான் SD card select பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு FTP server வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிரும். இப்போ அப்படியே உங்களோட பிசியில் வந்து this PC அப்படின்னு கிளிக் பண்ணிவிட்டு மேலே வந்து this PC அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா, ஜஸ்ட் அந்த இடத்துல கசர் வச்சுட்டு FTP இங்கே என்ன கோட் இருக்கோ அதை வந்து அங்கே ஜஸ்ட் வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் என்ட்ரிக்கு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட மொபைலில் இருக்க டேட்டாஸ் எல்லாமே உங்களோட பிசிக்கு வந்து ஒயர்லெஸ் மூலியமாக வந்து வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல்ஸ்லாம் ட்ரான்ஸ்லேஷன் பண்ணுறதுக்கு நமக்கு இந்த கேபிள் வந்து தேவைப்படாது. மேபி இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மட்டும் வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு மறக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் எந்த மாதிரி வீடியோஸ் போடலாம் அப்படிங்கிறத வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Love to all. See you back next ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம்.